நல்லம்பள்ளி பேருந்து நிறுத்தம் பகுதியில் அதிமுக சார்பில் இன்று தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க கடும் வெயிலில் இருந்து பொதுமக்கள் தாகத்தை தணிக்கும் விதமாக Dharmapuri மாவட்டம் நல்லம்பள்ளி பேருந்து நிறுத்தம் பகுதியில் அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி இன்று நடந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு நல்லம்பள்ளி கிழக்கு ஒன்றிய செயலாளர் என் ஜி எஸ் சிவபிரகாசம் தலைமை தாங்கினார். இதில் முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் எம்எல்ஏ கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, நுங்கு, வெள்ளரி மற்றும் நீர்மோர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் எம்எல்ஏ கோவிந்தசுவாமி, முன்னாள் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் எஸ் ஆர் வெற்றிவேல், நகர செயலாளர் பூக்கடை ரவி, அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் பழனிசாமி மற்றும் நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் டாக்டர் அசோகன், பிரேம்குமார், மூர்த்தி, மணி, செல்வம், ரஞ்சித் குமார், பச்சியப்பன், கூட்டுறவு வங்கி முன்னாள் தலைவர்கள் அங்குராஜ், அருவி, தர்மலிங்கம் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.